எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிடில் கிளாஸ்லேயே தான் வந்து வாழ்ந்துட்டு மிடில் கிளாஸ்லேயே வந்து போயிடணுன்ற ஆசை கிடையாது. அடுத்த கட்டத்துக்கு போகிறது ஆசை தான். ஆனால் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையில் வந்து போகணும் சார். அது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு கடன் எடுத்து அந்த கடனோடயே போகணும்னு வைங்களேன், திரும்ப அது பேர் வந்து அப்பர் கிளாஸ் கிடையாது. அது திரும்ப நம்ம middle class தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா 11 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார். இப்போவும் 11 வருஷம் பார்த்தீங்கன்னா கெரியரில் 11 கம்பெனி நான் மாறி இருக்கேன். கோவிடு, லே ஆஃப், அதுக்கப்புறம் வந்து டெக்னாலஜி மாறிடுச்சு. எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு ஒரு கம்பெனியாக மாறி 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 இப்போ என் ப்ரொஃபைல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் மல்டிபிள் ஜம்ப் பண்ணியிருக்கீங்க. நான் சொல்கிறேன் சார், கோவிடில் வேலை போயிடுச்சு, அது எங்களுக்கு தெரியாது சார், ஆனால் உங்கள் ப்ரொஃபைல் இப்படி தான் இருக்குது. ஸோ இப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நமக்கு வந்து சேலரி வேணும் அதிகமாக. அந்த சேலரின்றது கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் வந்து நீ வந்து உனக்கு இப்போ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆனால் நீ வந்து அப்போ வந்து சேலரி அதிகமாக கேட்ப. எனக்கு ஃப்ரெஷர் ஒருத்தன் வரான், அவன் இந்த டெக்னாலஜி எல்லாமே தெரியும், நான் உனக்கு வெறும் 10,000 ரூபா கொடுத்தா போதும், அவன் எனக்கு 2 வருஷம் 3 வருஷம் வேலை செஞ்சுட்டு போகிறான். ஸோ இப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும்னு ட்ரை பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஈஸியான சுச்சுவேஷன் கிடையாது. ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னா, மிடில் கிளாஸ்லேயே இருந்தாலும் சந்தோஷமாக இருந்துட்டு போகணும், கடன் இல்லாமல் இருந்துட்டு போகணும்.